பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான அதிகாலைக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பெரியவரே உம்மை ஆராதிக்கின்றோம், நல்லவரே உம்மை வணங்குகின்றோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது கட்டளைகளை கற்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி. எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீதியோடும் நேர்மையோடும் வழி நடத்துகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் தவறு செய்யாதபடி உம்மோடு இணைந்து இருக்க நீர் எங்களோடு பேசுவதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையில் நீர் இடைப்பட்டு எங்களுக்கு செய்த அனைத்து காரியங்களுக்காக உம்மை துதிக்கின்றோம். எங்களை தூய்மை உள்ளவராய் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அரவணைத்து பாதுகாத்து உமது வழியில் நடத்தி உமது இரக்கத்தையும் அருளையும் வல்லமையையும் பொழிந்து வழிநடத்துகிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய எங்கள் மீது இரக்கம் கொள்வீராக. எங்களை நீர் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே தன்னுடைய தந்தை தன்னுடைய பிள்ளைகளை தோளில் வைத்து சுமப்பதை போல் நீர் சுமக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றுகின்றீர், எங்களுடைய கண்ணீரை துடைக்கின்றீர், எங்களுடைய வேதனைகளை எடுத்து மாற்றுகின்றீர், எங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றுகின்றீர். நிறைவற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே நிறை உள்ளவராய் நீர் கடந்து வருகின்றீர். தண்டனை தீர்ப்புக்கு தள்ளிவிடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே முகமுகமாய் எங்களோடு பேச விருப்பம் கொண்டு எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றவரே உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவிகள், எங்கள் மீது மனம் இறங்குவீராக. இயேசுவே, தாவீதின் மகனே, எங்கள் மீது இரக்கம் கொண்டு இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் ஆழ்கடலில் எறிந்துவிட்டு ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை நினைவு கூறாதபடி வாழ்வு தரும் புத்தகத்திலே எங்களுடைய பெயர்களை எழுத வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், சொற்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், பேச்சுகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், கண்களை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம், கை கால்களை உமது பணிக்கு பயன்படுத்தாதபடி பாவத்திற்காக பயன்படுத்தியிருந்திருக்கின்றோம், செவிகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு ஆண்டவரே சோசியல் மீடியாவிலே நாங்கள் அநேக நேரங்களை செலவழித்து நேரங்களை வீணாக்கி பாவம் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்கும் சுவாமி, நீரே எங்களுடைய கடமைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவரே, திருக்கோயிலிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்கள் மீது அன்பு காட்டுகின்றீர், அடுத்தவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்கின்ற கட்டளையை எங்களுக்கு கொடுத்தீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. குடும்ப வாழ்க்கையிலே அன்பை இழந்து போய், அமைதியை இழந்து போய், சந்தோஷத்தை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக கண கணவன்மார்கள் உண்டு, மனைவிமார்கள் உண்டு. அவர்கள் அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அமைதியும் இழந்தபடியினால் குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. பேராசை கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு ஆண்டவரே, அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இவர்கள் எல்லோருமே விண்ணக அரசுக்குள் நுழைய முடியாது என்பதை அறிந்து அவர்கள் மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை நோக்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் அருமையான வார்த்தைகளின் வழியாக எங்களோடு பேசினீரே. உங்களுள் பெரியவராய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முதலில் தொண்டராக இருக்கட்டும் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் உயர்ந்த இடத்திற்கு கடந்து செல்கிறார்களோ அவர்கள் அனைவரும் தொண்டராக இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் தனக்கு கீழே வேலை பார்க்கிறவர்களை எந்த சூழ்நிலையிலும் அடிமையாய் நினைக்காதபடி அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து தாழ்ச்சியோடு உம்மிடம் ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அதை தன்னுடைய பணியாளர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தாழ்ச்சியான எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து ஆராதித்து நன்றி உணர்வோடு உம்மிடம் செபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. லூக்கா நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடுக்காதவாறு எச்சரிக்கையாய் இருங்கள், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்று. ஆம் தகப்பனே, இந்த உலக போக்கின்படி நடக்கக்கூடிய அள மக்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்க்கையில் அநேக பொருள்களை வாங்க வேண்டும், உடைமைகளை வைத்துக் கொள்ள வேண்டும், பொருள் ஆசைகளினால் தூண்டப்பட்டு பணத்திற்கு மேல் பணம் சேர்க்க வேண்டும், ஏழைகளுக்கு உதவாதபடி இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. ஆண்டவரே, இவர்கள் அனைவருமே மனம் இறங்கி ஏழைகளுக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாயும், ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்காக உழைக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சம்பாதித்த பணங்களையோ பொருள்களையோ சொத்துகளையோ எடுத்துக்கொண்டு கடைசி நாட்கள் செல்ல முடியாது, முடிவது இல்லை என்பதையும் உணர்கின்றோம். தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களிடம் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவிக்கரங்கள் நீட்டக்கூடியவர்களாய் உதவ வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நல்ல மனமாற்றத்தை கொடுப்பீராக. இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு சேர்ந்து கண்ணீரோடும் வேதனையோடும் கஷ்டங்களோடும் உடைந்த நெஞ்சத்தோடும் கவலையோடும் அமைதியற்ற சூழ்நிலையிலும் நம்பிக்கை அற்றவர்களாகவும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் மீது மனம் இறங்கி அவருடைய தேவைகளை சந்தித்து கண்ணீரை துடைத்து வேதனைகளை அப்புறப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இவர்கள் இந்த உலகத்தில் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீர் மட்டுமே இருக்கின்றீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை பிரிந்து எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ முடியாது, அவனுக்கு அந்த ஒரு வாழ்க்கை சுவை உள்ளதாக இருக்காது என்பதை உணர்கின்றோம். எனவே உம்மை தேடி வந்து இந்த நேரத்திலே செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கவலைகளை அப்புறப்படுத்திடுவீராக, மனப்பாரங்களை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பழிகளை அனைத்தையும் அப்புறப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ரூபா ரீலாபா சீலாபா டூராலாமா ஹாலாபா ஷராபா தூராலாமா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் உமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்திருக்கின்றீரே. இந்த நாளிலே அவர்களுடைய நோய்களை அனைத்தையும் குணமாக்கி உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுத்து நம்பிக்கை குன்றியவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை உமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக மகனிடம் பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் நிறைவான பலத்தையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.